வணக்கம். இன்றைக்கி வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய நான் மோர் அடிச்சுட்டு அதில் பட்டர் எடுத்தேன். பட்டர் முறுக்கு தான் இன்றைக்கி தயாரிக்க போகிறோம். நான் ஒரிஜினலாகவே காட்டுறேன். நெய் வாங்கி பட்டர் வாங்கி நான் ஒன்று எப்படியும் ஒரு எட்டு வருஷம் இருக்கும் கடையில் வாங்கினதே இல்லை. நான் வே நாட்டு மாட்டு பால் பஞ்சாயத்தில் இருக்கிறனால எங்களுக்கு பால் வந்து கொல கொலன்னு கிடைக்கும். அதிலே நான் உர ஊற்றி பட்டர் நிறையா வந்து எடுப்பேன். இன்றைக்கி ஒரிஜினலாகவே காட்டுறேன். நல்லா நிறையா ஒரு கிண்ணம் நிறைய ஒரு டிஃபன் நிறையா வந்துச்சுங்க. இதை வச்சு தான் நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம், பட்டர் முறுக்கு. இப்போ மாவு வந்து நம்ம எப்பயுமே உளுந்தை லைட்டாக வறுத்து பச்சரிசி மாவு நல்லா காய போட்டு ரெண்டையும் திரித்து வச்சுருக்கோம் மிஷினில். அதில் வந்து நம்ம ஒரு மூணு கப்பு எடுத்துக்கிட்டேன். மூணு கப்புக்கு நல்ல ஒரு ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் நிறையா பட்டர் அளவு எடுத்துக்கிட்டேன். பட்டர் வந்து நம்ம ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது, மீடியமாகவும் போடக்கூடாது. இந்த மாவுக்கு மூணு கப்புக்கு எப்படியும் ஒரு ஒரு பத்து ஸ்பூன் போட்டிருப்பீங்கன்னா அதிகமாக வந்து அந்த பட்டர் வாடர் வந்து நம்ம வரும். நல்ல முறுக்கு வந்து நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டு எல்லோ சைடில் வரும் இந்த பட்டர் போட்டு பிசைஞ்சால். இந்த பட்டரில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட்டு அந்த முறுக்குலேயும் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உடனே வந்து பட்டர் எடுத்து நம்ம மாவில் லைட்டாக வந்து அப்படியே வந்து டைரெக்டாக போடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அந்த பட்டரை வந்து லைட்டாக ஒரு இதில் வந்து கடாயில் போட்டு ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே மாவில் போட்டு வச்சிடணும். இப்போ வந்து நான் மாவு வந்து மூணு கப் எடுத்துக்கிட்டேன். ஓமம் ஓமம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எள் எடுத்துக்கிட்டேன். எள் அப்புறம் தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நம்ம லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ தேவையான நம்ம பட்டரை வந்து லைட்டாக உருக்குவோம். இது வந்து பெருங்காயம் வந்து நான் எப்பயுமே கட்டி பெருங்காயம் தான் ஊற வச்சு அந்த மாவில் போட்டு அரைப்பேன். இப்போ பாருங்கள், லேசாக ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கு நிறையாவே பட்டர் எடுத்துக்கிட்டேன். பட்டர் எடுத்துகிட்டு அப்படியே லைட்டாக ஹீட் பண்ணணும். ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது, அதை கரையும் தட்டிக்கும். எவ்வளோ ப்யூராக எல்லோ கலரில் இருக்குன்னு பாருங்கள். அதை அப்படியே வந்து மாவில் போட்டு பிசைஞ்சு பச்சை தண்ணி தான் நான் ஊற்றி பிசைவேன். இது மட்டும் இந்த லைட்டாக இந்த கொல கொலப்பு இருக்கிறது லைட்டாக லூஸாக வர்றதுக்காண்டி இதை கரண்டியில் வந்து போட்டு லைட்டாக ஹீட் பண்ணி இப்போ அப்படியே மாவில் ஊற்றி எப்பயும் போல் நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்துக்கு பிசைஞ்சிட்டே இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு எல்லோ கலரையும் மீதமாக ஒரு கிண்ணம் எடுத்ததில் அரை கிண்ணம் போட்டேன். அவ்வளோ ப்யூரான பட்டருங்க. வீட்லேயே நான் தயாரித்தது. பார்த்து பார்த்து ஒரு வாரம் வந்து உரம் ஊற்றி வச்சது. அதுலேருந்து வந்து தயிர்லேருந்து மோர் அடித்து அதில் பட்டர் எடுத்துகிட்டு இது இந்த தடவை வந்து நெய் எடுக்கலை, அதனால் பட்டர் முறுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு பட்டரை லேசாக உருக்கி அப்படியே போட்டுட்டேன். நல்லா ஒரு சில்வர் கடாயில் தான் எடுத்திருக்கேன். நல்லா பிசைஞ்சிரும். நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்சுக்கு பிசைஞ்சிட்டு ஓமம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்கலாம். நான் சீரகம் போடல, வெள்ளை எள் வெள்ளை எள்ளும் ஓமம் தான் இன்றைக்கி வந்து பட்டர் முறுக்கு போட்டேன். அப்புறம் வந்து கருப்பு எள் கொஞ்சோண்டு போட்டேன். வெள்ளை எள், கருப்பு எள், ஓமம், அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. சூப்பராக இருக்கும் பட்டர் முறுக்கு. இந்த முறைப்படி செய்ய தே தயாருங்க. இது வந்து கடலை எண்ணெய் ஒரு லிட்டருக்கு ஊற்றிருக்கேன். ஒரு முக்கால் லிட்ரு ஊற்றிட்டேன். ஏன்னா ஒரு எட்டு முறுக்கு எட்டு முறுக்கு போடுற மாதிரி. இப்போ புளி வந்து நம்ம பக்குவத்துக்கு புளி வந்து அதை மேலே வரணும், முறிச்சிரும், அந்த கசடெல்லாம் முறிச்சிரும். மேலே வந்த பிறகு நம்ம பட்டர் முறுக்கு இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நல்லா நானே தாங்க ஒரு மணி நேரத்தில் போட்டு முடிச்சிட்டேன். எப்படி வந்து நூறு முறுக்குக்கு இருக்கும். நல்லா அவ்வளோ பொறு பொறுன்னு எந்த சோடா போதையும் சேர்க்கவே இல்லைங்க, ப்ராமிஸாக அவ்வளவு நல்லா இருந்துச்சு. தீபாவளிக்கு சுட்டதை விட இப்போ சுட்டது சூப்பராக இருந்துச்சு. பட்டர் முறுக்கு வீட்டிலேயே தயாரித்த பட்டரு மாவு இதை வச்சு நான் செஞ்சு ஒன் ஹவரில் சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இதை வந்து மீடியம் சைஸில் ஏற்றி வச்சுட்டு நம்ம மீடியம் சைஸில் வச்சுக்கிறணும் போடவும். இப்போ வந்து முறுக்கை போட்டுட்டேன். இது வந்து ஒயிட்டாகவும் எடுக்கலாம், ஏன்னா லைட்டு வந்து உளுந்து வந்து லைட்டாக தான் வறுத்துருக்கேன், அதனால் ஒயிட்டாகவும் வரும். என் பிள்ளைகளுக்கு லைட்டாக வந்து நிறம் மாறணும். இப்போ பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதனால் பட்டர் முறுக்கு வந்து நம்ம ஒயிட்டாகவும் எடுத்துக்கலாம். ஒயிட்டாக எடுக்கிறதுக்காண்டி தான் நான் பதனமாக உளுந்து உளுந்து பக்குவம் தாங்க. உளுந்து கரெக்டாக லேசாக கை பொறுக்கிற மாதிரி உளுந்து வறுக்கணும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பட் இன்றைக்கி பட்டர் முறுக்கு வந்து வீட்டிலேயே தயாரித்தது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எந்த வித நம்ம வந்து அது சாஃப்ட்னஸுக்கு எதுவுமே வந்து சோடாப்போ எதுவோ கலக்கலை. பட்ரு மட்டும் நல்லா அரைக்கின்னு நல்லா போட்டேங்க வீட்டில் தயாரித்து அப்போயே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பசைஞ்சு போட்டனால இங்கே பாருங்கள், இது எண்ணெய் சத்து வந்து கைட்டாக நம்மளுக்கு வடிஞ்ச பிறகு என்ன அந்த குபிள்ஸ் வரும் பார்த்தீங்களா, பபுள்ஸ், அது அடங்குனே முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இருந்தாலும் லைட்டாக நிறம் மாறுறதுக்காண்டி நான் போட்டிருந்தேன். ஆனால் பியூர் ஒயிட்டாகவும் வரும், சூப்பராக இருக்கும். அப்புறம் ஸ்டார் முறுக்கு, அந்த காரமான முறுக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் ஸ்டார்லேயே வந்து சுற்றி அதுவும் கொஞ்சம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இந்த தடவை வந்து மூணு விதமானது செஞ்சேன். சாதாரண ஒயிட் முறுக்கு, அப்புறம் கொஞ்சம் கலர் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி, அப்புறம் பட்டர் சேவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்டார்லேயே வந்து பட்டர் சேவு, பட்டர் சேர்த்துருக்கனால பட்டர் சேவு மாதிரி பண்ணினேன். மூணு ஐட்டம் ஒரே மாவில், மூணு கப்பு மாவில் மூணு ஐட்டம் கலர்ஃபுல்லாக செஞ்சு பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ்ஸுங்க, சூப்பராக. ரெண்டு டப்பா ஒன்றரை டப்பான்னு வந்து இருந்துச்சுங்க. பிள்ளைங்க நல்லா சாஃப்டாக ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பட்டர் தயாரித்து ச உடனுக்குடனே வந்து மாவு அரிசி அரிசி மாவு உளுந்த மாவு நம்ம வறுத்து அரைச்சிருப்போம்ல, ரெடி முதல்ல வச்சுருப்போம். அதை எடுத்து மூணு கப் போட்டு அரை கப்பு நல்லா பட்டரை போட்டு நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு பண்ணி அப்பப்போ வந்து அந்த நம்ம பாத்திரத்தில் இருக்க மாவு வந்து ஒயிட் கலர் துணியை போட்டு மூடி வச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் ஒரே ஆள் தான் புழிஞ்சு புழிஞ்சு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்தேங்க. அவ்வளோ சாஃப்டான பட்டர் முறுக்கு ரெடிங்க. இது மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கு நம்ம வீட்டிலேயே நாட்டு மாட்டு பால், அதாவது பஞ்சாயத்தில் வில்லேஜில் இருந்தால் பாலை வாங்கி குழ குழன்னு காய்ச்சி நீங்களே வந்து உரம் ஊற்றி வச்சு ஒரு வாரம் பட்டர் ஏடு ஏடு எடுத்து வச்சு அப்படியே பட்டர் எடுத்து உடனே வந்து மாவில் போட்டு பிசைஞ்சா அங்கே பாருங்கள் லைட்டு எல்லோ அப்படியே அவ்வளோ அழகான மொறு மொறு மொறுப்பான கையில் அப்படி தொட்டோன்னு அப்படி பொறு பொறுன்னு உடையுதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டான அவ்வளோ ஒரு சூப்பரான பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இடையில நான் சொல்கிறேன், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவ்வளோ ஒரு சாஃப்டான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் பட்டர் சேவு அதுக்கு ரெடி பண்ணேன். சும்மா டைரெக்டாகவே இருந்தோம். நம்ம என்ன பண்ணணும், எண்ணெயில் வந்து இது லைட்டாக ஒயிட்டாக இருக்கிற மாதிரி. அடுத்தது வந்து இன்னும் இருக்கிற மாவு ஃபுல்லாக நல்லா போட்டு எடுத்துட்டீங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டான பட்டர் முறுக்கு ரெடிங்க. வீட்டோட அப்படியே சூப்பராக உட்காந்து சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டு எம்மி. அவ்வளோ கடையில் வாங்குறத தோற்றுருங்க. நம்ம பார்த்து பார்த்து மாவு உளுந்து அரிசியை காய வச்சு உளுந்து வறுத்து லைட்டாக அது ஒயிட் கலரில் முறுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து பார்த்து செஞ்சது. அவ்வளோ முறுக்குங்க. பிள்ளைங்க ஆசையாக ஈவினிங் வந்து அவ்வளோ ஸ்கூலுக்கும் கொண்டு போகிறாங்க. வீட்லேயும் வந்து நல்லா கலர்ஃபுல்லான முறுக்கை அப்படியே எடுத்து சாஃப்டாக கடிச்சு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸு நம்மளே பார்த்து பார்த்து செய்கிறது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டானது. இதே மெத்தடில் பட்டர் முறுக்கு, பட்டர் கார முறுக்கு, பட்டர் முறுக்கு ஒயிட் கலரு, பட்டர் சேவு, ஒரு மூணு கப்பு மாவில் மூணு மூணு விதமாக வந்து என் பிள்ளைகளுக்கு பட்டர்லேயே வந்து செஞ்சு கொடுத்தேன். இன்னமும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பட்டர் எடுத்து பட்டர் முறுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுனாலும் நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து நான் கொஞ்சோண்டு மாவு எடுத்து பட்டர் சேவ் மாதிரி முறுக்கு புழிஞ்சு வச்சுட்டேன். ஏன் கார முறுக்கு, அப்படியே ஸ்டார் முறுக்கு, அப்புறம் பட்டர் முறுக்கு தனியாக ஒயிட் கலரில் வர்ற மாதிரி. இப்போ வந்து நம்ம அந்த மாவுலேயே வந்து கொஞ்சம் மாவு எடுத்து அப்படியே சும்மா அந்த சேவு மாதிரி நீள நீளமாக புழிஞ்சு விட்டுட்டேன். இதை நம்ம வந்து ஆறவும் உடச்சி விட்டுக்கலாம். இதை வந்து பட்டர் சேவ் அந்த ஸ்டாரு இருக்கும்ல அந்த தட்டில் அதுலேயே நான் புழிஞ்சு ஈஸியாக இருக்குங்க. நான் நார்மலாக பட்டர் முறுக்கு சாஃப்ட்னஸை விட இப்படி டைரெக்டாக புழிஞ்சு வச்சது இங்கே பாருங்கள். லைட்டாக நிறம் மாறினது ஒயிட் முறுக்கு பட்டர் சேவ் ரெடி ஆயிடுச்சு. இந்த பட்டர் சேவ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அப்படியே புழிஞ்சு புழிஞ்சு டைரெக்டாக விட்டால் சீக்கிரமே வேறு வெந்துடுது. நம்ம முறுக்கை விட இப்படி தூவி தூவி விட்டு முறுக்கி விட்டு நல்லா பண்ணுறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், நம்ம ஒயிட் கலரில் பட்டர் முறுக்கு லைட்டாக காரத்தன்மை உள்ளது, அப்புறம் பட்டர் சேவ் மூணு விதமாக செஞ்சுட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பட்டர் முறுக்கு இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சந்தோஷமாக குடும்பத்தோடு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.